ஹே காய்ஸ், நான் Priya and welcome back to you and I. நாம் கேஷுவலாக நார்மலாக சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த வேர்ட்ஸோட மீனிங் என்ன, அந்த வேர்ட்ஸ் எங்கேருந்து வந்தது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபேஷன் அப்படின்ற வேர்டு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாட்டினில் ஃபேசர் அப்படின்ற ஒரு வேர்டு இருக்குது. அந்த வேர்டுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயார்படுத்திக்கொள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த வேர்ட்லேருந்து தான் நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேஷன், ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஷனை சேஞ்ச் பண்ணுறோம் இல்லையா, அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை தயார் பண்ணிக்கிறது தான் வந்து ஃபேஷன். அந்த ஃபேசர் அப்படிங்கிறதுலேருந்து ஃபேஷன் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் ஆகி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சோப் அப்படிங்கிற வேர்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபோனி அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் வந்து நுரைய வந்து தரக்கூடிய கெமிக்கல். இந்த சபோனி அப்படிங்கிற வேர்டு வந்து சோபா அப்படின்னு மாறி அதுதான் மருவி சோப் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக்ரட்டரி அப்படின்ற வேர்டு இருக்கு இல்லையா இங்கிலீஷில், இந்த வேர்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீக்கில் செக்ரட்டரி அப்படின்னா எழுதுதல், அதாவது ரைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி மீனிங்காக இதுலேருந்து தான் ஆங்கில சொல்லான இங்கிலீஷ் வேர்டான செக்ரட்டரி அப்படின்றது வந்திருக்கு. சைக்ளோன் அப்படின்ற இந்த வேர்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீக்கில் சுருண்டு படம் எடுக்கும் பாம்பு, பாம்பு வந்து அப்படி சுருண்டு படம் எடுக்குது இல்லையா, அந்த பாம்புக்கு வந்து சைக்ளோன், அந்த மாதிரி சுருண்டு படம் எடுக்கிற அந்த இதுக்கு வந்து சைக்ளோன் அப்படின்னு அர்த்தமாக பேர். இந்த வேர்ட்லேருந்து தான் இந்த காற்று சுழன்று அப்படி வருதுல புயல் வரதை வந்து நம்ம வந்து சைக்ளோன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஹவுஸ் அப்படின்ற வேர்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேக்சான் லாங்குவேஜில் வந்து ஹவுஸ் அப்படின்னா சின்ன குடியிருப்பு, அதாவது சின்ன குடியிருப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தமாக இதுலேருந்து தான் ஆங்கில வார்த்தையான ஹவுஸ் அப்படின்றது பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மான்சூன் அப்படின்ற இந்த வேர்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபிக் லாங்குவேஜில் மௌசம் அப்படின்னா பருவம் அப்படின்னு அர்த்தம். இந்த இதுலேருந்து தான் ஆங்கில வார்த்தையான மான்சூன் அப்படின்றது பிறந்துச்சு. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சில வார்த்தைகள் எங்கேருந்து வந்தது அப்படின்றத பற்றி நாம் தெரிஞ்சிருப்போம். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுற வரையும் டாட்டா, பாய்.